எல்லா விதமான உடல் பருமனும் ஒன்று கிடையாது. அதே மாதிரி இந்த உடல் பருமன் எல்லாத்துக்குமே உணவு கட்டுப்பாடு, எக்ஸசைஸ் அப்படிங்கிறது மட்டும் தீர்வு கிடையாது. உடம்போட நடுப்பகுதி மட்டும் வெயிட் போடுது, கை கால்லாம் வந்து ஒல்லியாக இருக்குது, வயிறு தொடைப்பகுதி இந்த இடத்துல மட்டும் அதிகமாக வெயிட் போடுது, வயிறு பார்த்தீங்கன்னா ஒரு சாக்கு பை மாதிரி வந்து அவங்களுக்கு வெயிட் போடுது அப்படின்னா, ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வயிறு பகுதி மட்டும்தான் வந்து அவங்களுக்கு பெருசாக இருக்கும், ஒரு தனியாக ஒரு பானையை ஒட்ட வச்ச மாதிரி வந்து இருக்கும். மூன்றாவதாக உடம்பு முழுவதுமாகவே ஒரு வாட்டர் பேக் மாதிரி வந்து வெயிட் இருக்கும், டபுள் சின் வந்து இருக்கும், முகம் வந்து நல்லா பெருசாக வந்து இருக்கும், கைகளில் நிறைய வெயிட் போடும், கைக்கு மட்டும் தனியாக எக்ஸசைஸ் பண்ணுறேன் டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி மார்பகங்களில் வலி இருக்கிறது, தூக்கம் சரியாக வராமல் இருக்கிறது, அதிகமான கோபம் வருது, இந்த மாதிரி மூட் ஸ்விங்ஸ்லாம் நிறைய இருக்குது டாக்டர். ஸோ இது கூட கர்ப்பப்பையில் வந்து கட்டிகள் இருக்கிறதோ, பிசிஓடி மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறதோ, இது கூட அவங்களுக்கு அடிவயிறு பகுதி தொடை பகுதியில் மட்டும் வெயிட் போடுது அப்படின்னா, ஸோ இந்த எல்லா விதமான உடலினருமே வந்து ஆளி விதை குடிநீர் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஆளி விதை அப்படிங்கிறது வந்து அதில் இருக்கக்கூடிய லிக்னைன்ஸ் அப்படிங்கிற கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் வந்து ஸ்ட்ரெஸ்ஸோட அளவை வந்து குறைக்கும். அதே மாதிரி வந்து கல்லீரலையும் வந்து அது புதுப்பிக்கக்கூடியது. ஸோ தைராய்டு லெவல்ஸையும் வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹார்மோன்ஸையும் வந்து பேலன்ஸ் பண்ணும். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலேருந்து மருத்துவர் ஜெயரூபா. உடல் எடையை குறைக்கக்கூடிய ஆளிவிதை குடிநீர், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ உடல் எடையை பொறுத்த வரைக்கும் நிறைய காரணங்கள் வந்து இருக்குது. ஸோ ஒருத்தருடைய உடல் எடையை வந்து எப்படி அதிகரிக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து அது என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். எல்லா விதமான உடல் பருமனும் ஒன்று கிடையாது. அதே மாதிரி இந்த உடல் பருமன் எல்லாத்துக்குமே உணவு கட்டுப்பாடு, எக்ஸசைஸ் அப்படிங்கிறது மட்டும் தீர்வு கிடையாது. ஏன்னா நிறைய பேர் இப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, டாக்டர் ரொம்ப கம்மியாக தான் டாக்டர் சாப்பிட்றேன், அதே மாதிரி டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறேன் டாக்டர், ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு கிலோ குறைக்கிறேன், ஒரு ஒரு வாரம் நான் எங்கேயாவது ஊருக்கு போயிடுறேன், நான் காமனான ஒரு ஃபுட்டு சாப்பிட்றேன் அப்படின்னா எனக்கு ரெண்டு கிலோ வெயிட் இன்க்ரீஸ் ஆகிடுது. ஸோ இதுக்கு பின்னாடி என்னதான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹார்மோன்ஸ் தான். ஸோ உடல் எடையை வச்சு நம்ம என்ன காரணம் அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடம்போட நடுப்பகுதி மட்டும் அதிகப்படியான வெயிட் போடும், கை கால்லாம் வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை தாங்கிக்கக்கூடிய ஒரு தன்மையே வந்து இருக்காது. அதிகமாக தாகம் வந்து அவங்களுக்கு எடுக்கும். நைட்டில் சரியான தூக்கம் வந்து இருக்காது. காலை நேரத்தில் தான் வந்து நல்லா தூங்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் ஆனாலும் அவங்களால வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. வீட்டில் யாராவது ஒரு சின்ன விஷயம் சொன்னாலுமே அவங்கள ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு நாளைக்கு வந்து பேச மாட்டாங்க. இல்லை வந்து ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு பர்சனாக வந்து இருப்பாங்க. அதிகமாக சாக்லேட்ஸ் வந்து எடுத்துப்பாங்க. ஸோ கொஞ்சம் நடந்தாலும் வந்து உங்களுக்கு மூச்சு வாங்கும். இந்த மாதிரியான ஒரு ஹேபிட்ஸோட, இந்த மாதிரியான ஒரு குணநலன்களோட அவங்களுக்கு உடம்போட நடுப்பகுதி மட்டும் வெயிட் போடுது, கை கால்லாம் வந்து ஒல்லியாக இருக்குது, வயிறு தொடைப்பகுதி இந்த இடத்துல மட்டும் அதிகமாக வெயிட் போடுது, வயிறு பார்த்தீங்கன்னா ஒரு சாக்கு பை மாதிரி வந்து அவங்களுக்கு வெயிட் போடுது அப்படின்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறதுனால வரக்கூடிய வெயிட் கெயின். இந்த மாதிரி வெயிட் கெயினுக்கு நீங்கள் நிறைய எக்ஸசைஸ் பண்ணாலும் சரி, உணவு கட்டுப்பாடு பண்ணாலும் சரி அவங்களுக்கு அதிகமாக வெயிட் குறையாது. நீங்கள் உணவு கட்டுப்பாடை விட்டீங்க அப்படின்னா உடனடியாக அவங்களுக்கு அதிகமாக வந்து ஒரு ஒரு கிலோ குறைச்சதுல ரெண்டு கிலோ வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த மாதிரி வெயிட் இன்க்ரீஸ் ஆகுறது அப்படிங்கிறது அவங்களுக்கு வயிற்று பகுதியில் தான் அதிகமாக வந்து வெயிட் போடும். ஸோ இவங்க ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறதுனால வரக்கூடிய வெயிட் கெயின். ரெண்டாவது, ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வயிறு பகுதி மட்டும்தான் வந்து அவங்களுக்கு பெருசாக இருக்கும். ஒரு தனியாக ஒரு பானையை ஒட்ட வச்ச மாதிரி வந்து இருக்கும். கை கால்கள்லாம் ஓரளவுக்கு நார்மலாக தான் வந்து இருக்கும். தொடை பகுதி எல்லாமே வந்து நார்மலாக தான் இருக்கும். இது ஆண்களுக்கு அதிகமாக நம்ம பார்க்கலாம், தொப்பையோட அளவு வந்து அதிகமாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி நபர்கள் வந்து அவங்களோட கல்லீரலோட செயல்திறன் வந்து கம்மியாகிறதுனால வரக்கூடிய ஒரு வெயிட் கெயின். ஸோ இவங்க லேட் நைட் தான் தூங்குவாங்க. லேட் நைட்டில் வந்து நல்ல ஜங்க் ஃபுட் வந்து சாப்பிட்றது, அதிகமாக வந்து பெயின் கில்லர்ஸோ இல்லை ஆன்டிபயோட்டிக்ஸோ வந்து எடுத்துக்கிறது, இல்லை எப்போவுமே ரொம்ப எண்ணெயில் வறுத்த உணவுப் பொருட்கள், பொரிச்ச உணவுப் பொருட்கள், உப்பு சேர்ந்த உணவுப் பொருட்கள், சிப்ஸ் வகையான உணவுப் பொருட்களை வந்து அதிகமாக எடுத்துக்கிறது. இதனால் அவங்களுடைய கல்லீரலோட செயல்திறன் கொஞ்சம் கம்மியாகி வயிற்று பகுதியில் வந்து நீர் சேகரமாகிறது. ஸோ இந்த வகையான வெயிட் கெயினுக்கு கல்லீரலை வந்து சரி செய்யக்கூடிய உணவு முறைகளையும் வாழ்வியல் முறைகளையும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். மூன்றாவதாக, உடம்பு முழுவதுமாவே ஒரு வாட்டர் பேக் மாதிரி வந்து வெயிட் இருக்கும். டபுள் சின் வந்து இருக்கும், முகம் வந்து நல்லா பெருசாக வந்து இருக்கும், கைகளில் நிறைய வெயிட் போடும். கைக்கு மட்டும் தனியாக எக்ஸசைஸ் பண்ணுறேன் டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்பு ஃபுல்லாகவே ஒரு வாட்டர் பேக் மாதிரி வெயிட் போட்டிருக்கும். இவங்களுக்கு நிறைய கார்போஹைட்ரேட் சார்ந்த உணவுப் பொருட்களை எடுத்துக்கணும்னு தோணும். அதே மாதிரி வந்து முடி ரொம்ப ட்ரையாக இருக்கும். தைராய்டு லெவல்ஸும் இவங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்கும். சில பேருக்கு பீரியட்ஸ் வந்து சரியாக வராது. இது வந்து தைராய்டோட செயல்திறன் வந்து கம்மியாக இருக்கிறதுனால வரக்கூடிய வெயிட் கெயின். ஸோ இவங்களுக்கு தைராய்டையும் வந்து சரி பண்ணி அது கூட சில உணவு முறை மாற்றங்களும் வாழ்வியல் முறை மாற்றங்களும் பண்ணும்போது தான் இந்த வெயிட்டை வந்து நம்ம குறைக்க முடியும். முக்கியமாக டபுள் சின் இருக்கிறது, கைகளில் வந்து நிறைய வெயிட் போடுறது. ஒரு சில பெண்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்களுக்கு இடுப்பு பகுதி, தொடை பகுதியில் மட்டும் வந்து வெயிட் போட ஆரம்பிக்கும். ஸோ ஒரு பத்து வருஷத்துக்குள்ள நான் கிராஜுவலாக வந்து ஒரு பத்து கிலோவுக்கு மேலே வந்து வெயிட் போட்டேன் டாக்டர். ஸோ அது கூட முழங்கால் வலியும் எனக்கு வந்துருச்சு. பீரியட்ஸும் வந்து இர்ரெகுலராக இருக்குது. சில சமயங்களில் வந்து அதிகமாக வந்து ப்ளீடிங் ஆகுது. பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி மார்பகங்களில் வலி இருக்கிறது, தூக்கம் சரியாக வராமல் இருக்கிறது, அதிகமான கோபம் வருது, இந்த மாதிரி மூட் ஸ்விங்ஸ்லாம் நிறைய இருக்குது டாக்டர். ஸோ இது கூட கர்ப்பப்பையில் வந்து கட்டிகள் இருக்கிறதோ, பிசிஓடி மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறதோ, இது கூட அவங்களுக்கு அடிவயிறு பகுதி, தொடை பகுதியில் மட்டும் வெயிட் போடுது அப்படின்னா அவங்க உடம்புல வந்து ஹார்மோன்ஸ் அதிகரிக்கிறதுனால வரக்கூடிய வெயிட் கெயின். ஸோ இந்த மாதிரி வெயிட் அதிகமாகிறது வந்து நம்ம என்ன காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் அதற்கேற்ற மாதிரியான வெயிட்டை குறைக்கிறதுக்கான செயல்முறைகளை வந்து பண்ணணும். முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறதுனால வரக்கூடிய வெயிட் கெயின். இவங்க வந்து அதிகமாக எக்ஸசைஸ் வந்து பண்ணக்கூடாது. இவங்க ரொம்ப எளிமையான ஒரு நடைப்பயிற்சி, ஒரு நாற்பது நிமிஷம் வந்து நடைப்பயிற்சி பண்ணலாம். அது கூட சுவாச பயிற்சிகளை வந்து பண்ணலாம். இல்லை இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸை வந்து நம்ம பண்ணலாம். ஏரோபிக்ஸோ ஜூம்பாவோ இந்த மாதிரி ஒரு ரித்தமிக்கான எக்ஸசைசஸ் வந்து பண்ணலாம். இது வந்து அவங்க ஸ்ட்ரெஸ்ஸோட லெவல்ஸை வந்து நல்லா குறைக்கும். இவங்க அதிக எண்ணெயில் பொரிச்ச அதே மாதிரி இனிப்பான உணவுப் பொருட்களை வந்து தவிர்த்துட்டு நல்ல சத்தான ஆகாரங்கள், முக்கியமாக காய்கறிகள் வந்து நிறைய எடுத்துக்கணும். ஏன்னா அவங்க ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறனால உடம்புல வந்து பொட்டாசியம் லெவல்லாம் வந்து அவங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். தசைகள்லாம் ரொம்ப பலம் இழந்து நீர்த்துவம் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டியது, நல்ல ஒரு நடைப்பயிற்சி, ஒரு ஏரோபிக்ஸோ ஜூம்பாவோ இந்த மாதிரியான ஒரு கார்டியோ எக்ஸசைஸ் வந்து பண்ணுறது, அது கூட வந்து ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணுறதுக்கான யோகா பயிற்சிகளோ இல்லை வந்து தியான பயிற்சிகளோ சேர்த்து பண்ணாங்கன்னா தான் இவங்களுக்கு வந்து வெயிட் வந்து குறையும். அதே மாதிரி ரெண்டாவதாக சொன்னது வந்து பார்த்திங்கன்னா வயிறு மட்டும் வந்து பெருசாக இருக்கும்னு சொன்னேன். கல்லீரலோட செயல்திறன் வந்து கம்மியாக இருக்கிறனால ஆண்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு வெயிட் கெயின், டிப்பிக்கலாக சொன்னோன்னா ஆல்கஹால் எடுத்துக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வெயிட் கெயின் தான் வந்து இருக்கும். ஸோ அவங்க எல்லாருமே நைட்டில் கொஞ்சம் சீக்கிரமாக தூங்குறது, உப்பு சேர்த்த ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த ஊறுகாய் சிப்ஸ் வகைகளை வந்து அவாய்ட் பண்ணுறது, உணவில் வந்து அடிக்கடி நெல்லிக்காய் வந்து சேர்த்துக்கிறது, கரிசாலை வந்து சேர்த்துக்கிறது, மஞ்சள் சேர்த்துக்கிறது, வேம்பு சேர்த்துக்கிறது. அதே மாதிரி காலையில் எழுந்த உடனே ஒரு வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி நெல்லிக்காய், இஞ்சி, எலுமிச்சை சேர்ந்த மாதிரி ஒரு ஜூஸ் வந்து எடுத்துக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா கல்லீரலோட செயல்திறனை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே வெயிட் குறையிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணலாம். மூன்றாவதாக தைராய்டு அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். ஸோ தைராய்டு அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் வந்து டீடாக்சிஃபிகேஷன் பேதிக்கு மருந்து எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி ஓம்கார பிராணாயாமம் வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. அதிகமான கார்போஹைட்ரேட் இல்லாமல் நல்ல புரோட்டீனும் கொழுப்பு வகைகளும், அதாவது பருப்பு வகைகள், தேங்காய், நட்ஸ் இந்த வகையான நல்ல கொழுப்பு வகைகள் சேர்ந்த உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ தைராய்டுக்கான சிகிச்சை முறைகளையும் வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இவங்களுக்கு வெயிட் வந்து நல்லாவே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ கடைசியாக நான் ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனை, பெண்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு வெயிட் கெயின் சொல்லியிருந்தேன். அதாவது தொடை பகுதியிலையும் அடிவயிற்று பகுதியிலையும் வந்து மட்டும் நல்லா வெயிட் போடும். ஸோ இவங்களுக்கு வந்து ஹார்மோன்ஸோட அளவை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு பால் பால் சார்ந்த பொருட்களை அவாய்ட் பண்ணணும். ஃப்ரிட்ஜில் வச்சு ரீஹீட் பண்ணக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து அவாய்ட் பண்ணணும். இது மாதிரி பிளாஸ்டிக்கில் சூடான உணவுப் பொருட்களை வச்சு சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். இது கூட அவங்க வந்து முட்டைக்கோஸ், முள்ளங்கி இந்த மாதிரி க்ரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கிறது, துவர்ப்பான கொய்யா மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து அதிகமாக எடுத்துக்கிறது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு அவங்க எளிமையான ஒரு நடைப்பயிற்சியையும் சில விதமான யோகா பயிற்சிகள் இருக்குது. முக்கியமாக இந்த பட்டர்ஃப்ளை ஆசனம்னு சொல்லுவோம், சேதுபந்தாசனம் நம்ம சொல்லுவோம், புஜங்காசனம், சலபாசனம், இந்த மாதிரியான ஆசன பயிற்சிகளையும் பண்ணாங்க அப்படின்னா தான் இவங்களுக்கு வந்து வெயிட் நல்லா குறையும். ஸோ இந்த எல்லா விதமான உடலினருமே வந்து ஆளி விதை குடிநீர் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஆளி விதை அப்படிங்கிறது வந்து அதில் இருக்கக்கூடிய லிக்னைன்ஸ் அப்படிங்கிற கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் வந்து ஸ்ட்ரெஸ்ஸோட அளவை வந்து குறைக்கும். அதே மாதிரி வந்து கல்லீரலையும் வந்து அது புதுப்பிக்கக்கூடியது. ஸோ தைராய்டு லெவல்ஸையும் வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹார்மோன்ஸையும் வந்து பேலன்ஸ் பண்ணும். நீங்கள் ஒரு நடைப்பயிற்சி மேற்கொள்றதுக்கு முன்னாடியோ இல்லை காலையில் நீங்கள் ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா காலையில் எழுந்த உடனே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதையை வந்து நீங்கள் வறுத்து பொடிச்சு அது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆளி விதை வந்து நல்லா உடம்புக்கு வந்து சூட்டை கொடுக்கக்கூடியது, ஜீரகம் வந்து குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதனால ரெண்டுமே சேர்த்து வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஆளி விதை அது கூட வந்து ஜீரகம் சேர்ந்த குடிநீர். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆளி விதை, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி. ஸோ இது ரெண்டையும் வந்து நல்லா வெது வெதுப்பான வெந்நீரோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு இந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாக்கிங் எக்ஸசைஸ் அது மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ காலையில் வெறும் வயிற்றுல இந்த ஆளி விதை குடிநீர் வந்து எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு வெயிட் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையும். கூடவே நான் சொன்ன மாதிரி என்ன டைப் ஆஃப் ஒரு வெயிட் கெயின் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதற்கேற்ற மாதிரியான வாழ்வியல் முறை மாற்றங்கள், உணவு முறை மாற்றங்கள், ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், ஹார்மோன்ஸை வந்து மேனேஜ் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வெயிட்டை ரொம்ப அழகாக வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். ஸோ இந்த ஆளி விதை குடிநீர் அப்படிங்கிறது எல்லாருமே வந்து எடுத்துக்கலாம். இந்த ஆளி விதை குடிநீரை வந்து கர்ப்ப காலத்தில் வந்து எடுத்துக்க வேண்டாம். மற்ற எல்லாருமே வந்து எடுத்துக்கலாம். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க, அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் இந்த ஆளி விதை அப்படிங்கிறது வந்து ஒரு ஜெல்லி மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஸோ அது வந்து உங்களுக்கு குடலுக்கு நல்ல அந்த புண்களை ஆற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஆளி விதை குடிநீர் எல்லோருமே எடுத்துக்கலாம். சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டவங்க, அதே மாதிரி அல்சர் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, பிபி பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். ப்ரெக்னன்சி டைமில் மட்டும் எடுத்துக்க வேண்டாம்.